கர்நாடகாவில் குப்பை தொட்டியிலிருந்து மீட்கப்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு இத்தாலி நாட்டில் புது வாழ்க்கை கிடைத்துள்ளது. மனதை நெகிழ வைக்கும் இந்த சம்பவம் குறித்து பார்க்கலாம் இந்த தொகுப்பில். கர்நாடக மாநிலம் பெலகாவியில் உள்ள கங்கம்மா சிகும்பிமத் என்ற ஆதரவற்றோர் இல்லத்துக்கு கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு முன்பு மாற்றுத்திறனாளி குழந்தை ஒன்று சேர்க்கப்பட்டுள்ளது. முன்னதாக 7 மாதங்களில் குறைப்பிரசவத்தில் பிறந்த அந்த குழந்தை வெறும் 1 கிலோ 300 கிராம் எடையுடன் பார்வை குறைபாடு உள்ளிட்ட கடுமையான உடல்நல பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளது. பின்னர் பிசியோதெரபி மற்றும் ஸ்பீச் தெரபி உள்ளிட்ட தீவிர மருத்துவ சிகிச்சைகளுக்கு பிறகு அந்த குழந்தையின் உடல்நிலையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இப்போது அந்த குழந்தையால் நடக்கவும் பேசவும் முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இப்படிப்பட்ட ஒரு குழந்தைக்கு புதிய வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் இத்தாலியை சேர்ந்த தம்பதியினர் புஜார் மற்றும் கோஸ்டான்சா. இதில் மாற்றுத்திறனாளியான புஜார் இத்தாலியில் நீச்சல் மற்றும் விளையாட்டு பயிற்சிகளை அளித்து வருகிறார். கோஸ்டான்சா இத்தாலியில் உள்ள ஒரு அரசு மருத்துவமனையில் பிசியோதெரபிஸ்டாக பணியாற்றி வருகிறார். முன்னதாக இவர்களுக்கு ஒரு இந்திய குழந்தையை தத்தெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியுள்ளது. இதற்காக மத்திய தத்தெடுப்பு வள ஆணையம் அமைத்த வழிகாட்டுதல்களின்படி தம்பதியினர் 6 ஆண்டுகளுக்கு முன்பு குழந்தையை தத்தெடுக்க விண்ணப்பித்துள்ளனர். இந்த நடைமுறை சற்று சிக்கலானது என்பதால் இறுதி ஒப்புதல் பெறுவதற்கு முன்பு முழுமையான சோதனைகள், பல நேர்காணல்கள் என கடுமையான சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் பலவற்றை செய்து முடித்துள்ளனர். தற்போது இந்த குழந்தை அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் இது குறித்து தாய் கோஸ்டான்சா பேசுகையில், நாங்கள் இந்திய குழந்தையை தத்தெடுக்க விரும்பினோம். ஏனென்றால் நாங்கள் இந்திய கலாச்சாரத்தை ஆழமாக மதிக்கிறோம் மற்றும் நம்புகிறோம். இந்த சிறுவன் இப்போது எங்கள் வாழ்வின் நேசத்துக்குரிய ஒரு பகுதியாக இருக்கிறான். மேலும் அவனை வலிமையாகவும் சுதந்திரமாகவும் வளர்ப்போம். அவனை எங்களுடன் இத்தாலிக்கு அழைத்து செல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் என்று கூறியுள்ளார்.